Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஒரு ஃபேன் வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க ஃபேன் வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் வாங்க போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கூட்டுறதுக்கு நம்மளுக்கு வீடு சீமார் பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சு. இப்போ அதை வாங்கலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். வீடு சீமார் பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த அம்மா கிட்ட கேட்டேன். அது எல்லாமே நல்லா இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஓகேங்கம்மா அப்படின்னு சொல்லி சரி அதுவே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாசல் கூட்டுற சீமாரும் பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சீமார் பார்த்தீங்கன்னா இப்போ தேஞ்சு போச்சு இல்லைங்களா? தேஞ்ச சீமாரை வந்து நம்ம கூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து சத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் ஆச்சி சொன்னப்போ நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 சீமார் வாங்கி கட்டியாச்சு. அது பார்த்திங்கன்னா வண்டியில் கொண்டு போகிறதுனால நம்ம அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக கட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஃபேன் வாங்குறதுக்காக நம்ம ஒரு கடைக்கு போனோம். அங்கே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா அவங்க நல்லா தான் நம்மளை விசிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஃபேன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கிராம்டனில் தான் என் ஃப்ரெண்டோட வீட்டில் பார்த்தீங்கன்னா கிராம்டன் ஃபேனு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடி இருந்தது. அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது அந்த ஃபேனோட காற்று நல்லா இருந்தது. எங்கடி வாங்கினேன்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு கடையோட பேர் அவள் சஜஸ்ட் பண்ணா. சரி ஓகே அந்த கடை சரி போய் பார்க்கலாம், நம்மளும் அந்த மாதிரி ஃபேன் வாங்கலாமேன்னு சொல்லி போய் பார்த்தேன். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப்லாம் வச்சுருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் கூலரு, அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்னி, ப்ளஸ் வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். எனக்கு சூப்பராக பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ இதெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வாங்கினா நம்ம பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டும் போது பழசாயிடுன்றதுக்காக நான் எதுவுமே வாங்கலை. நிறைய ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கிளாஸ் டைப்பில் இருந்தது. கிளாஸ் டைப் ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கிளாஸ் டைப் ஃப்ரிட்ஜ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஏதாச்சும் நம்ம வெயிட்டாக நம்ம இது அந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுது. அதனால் அந்த மாதிரி நான் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இரும்பில் வந்து ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்திங்கன்னா இரும்பில் வரும். அதுதான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஃப்ரிட்ஜு வந்து எல்ஜி, அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம பார்க்க வந்ததே நம்ம பார்க்காம, பாப்பா சொன்னா, மம்மி நீங்கள் பார்க்க வந்ததே பார்க்காம வேறு என்னத்தை போய் பார்த்துட்ருக்கீங்க, இதில் நம்ம வீடு கட்டும் போது தானே போய் பார்க்க போகிறோம், அப்புறம் எதுக்கு இப்போ போய் அதை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால். ஆனால் இந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு நான் வந்து ஒரு சஜஷன் சொன்னேன். நம்ம எந்த ஒரு பொருளை வாங்க போகிறோமோ அந்த பொருளை வாங்க போகும்போது அதை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடாது, மற்ற எல்லா பொருளும் பார்த்து மைண்ட் செட்குள்ளே நம்ம இது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த பொருளை வந்து நம்ம 2-3 பொருள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அன்னைக்கு பார்த்தோம்ல அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துடும். அப்புறம் அவங்க ஒரு 2-3 கம்பெனியோட ஃபேன்ஸ் எல்லாம் நமக்கு போட்டு காமிச்சாங்க. காற்று எது அதிகமாக வருதுன்னு பார்த்தேன், உட்காந்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபஸ்ட் ஆஃபை யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது என்னவோ வீஹா கம்பெனியாக என்னவோ சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வாங்குறது பார்த்தீங்கன்னா கிராம்டனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உஷாவில் பார்த்தீங்கன்னா அது உள்ளே வருது அந்த தகடு வந்து பிளாஸ்டிக்கில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு உடஞ்சிடும் இல்லைங்களா? அது இல்லாமல் சூடாக காற்று அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். அதனால் பிளாஸ்டிக் நோ அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபேனை விட அதுக்கு அது கம்மியாக தான் வந்தது. நமக்கு வந்து ஃபேன் காற்று வந்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஃபேன் வாங்கவே போனோம். ஆல்ரெடி நம்ம வீட்டில் 2 ஃபேன் ஓடிட்டுருக்கு. வெளியவும் பார்த்தீங்கன்னா ஹாலு இருக்குது. எக்ஸ்ட்ரா காற்று பத்தலைங்கிறதுக்காக தான் நம்ம ஃபேன் வாங்க போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 54 இன்ச்சு டிவி தான் இருக்குது. இந்த டிவி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 75 இன்ச்சஸ்ஸு. இதை நம்ம ஹாலில் வாங்கி மாட்டினா சூப்பராக இருக்குமேன்னு சொல்லி நான் ஒரு கொட்டேஷன் போட்டேன். கொட்டேஷனில் பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு கடையில் மட்டும் நம்ம பார்த்துட்டு ஒரே கடையில் நம்ம இது பண்ணக்கூடாது இல்லையா? நம்மளுக்கு ஒரு 500 கம்மியானா கூட நம்மளுக்கு பெஸ்ட்டு தானே அப்படிங்கிறதுக்காக இன்னொரு கடைக்கு போனேன். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக வாஷிங் மிஷின்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. வாஷிங் மிஷின் மட்டும் இல்லைங்க, நிறைய பொருள்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் அந்த கடையில் நிறைய அதிகமாகவே நம்ம முன்ன பார்த்த கடையை விட இந்த கடையில் ரொம்ப ஜாஸ்தியாக வச்சுருந்தாங்க. எனக்கு பார்க்கவே பிடிச்சிருந்தது. அப்புறம் நான் எதிர்பார்க்காத சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 இயர்ஸ் 17 வருஷத்துக்கு முன்னாடி நான் 10th ஸ்டாண்டர்டில் படித்த என் ஃப்ரெண்டை ஒருத்தியை நான் பார்த்தேன். எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு பார்த்த உடனே ஹே ஜோதிமணி அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ஏய் நீ சசி தானே அப்படின்னாங்க. எனக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. 17 வருஷம் ஆச்சு. நாங்கள் வந்து வருஷங்களை கடந்தாலே நம்ம பழகுன முகமும் சரி, நம்ம பேசிக்கிட்ட நாட்களும் வந்து திரும்ப வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அவர்கிட்ட பேசும்போது. எனக்கு ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம தான் எப்போ பார்த்தாலும் எல்ஜி பைத்தியமாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை பார்த்தீங்கன்னாலும் எல்ஜி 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 தான் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் எல்ஜி தான், ஃப்ரிட்ஜு எல்ஜி தான், நிறையா விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கியிருக்கிற பொருள் எல்லாமே எல்ஜி பிராண்டட் தான் இருக்கும். எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அப்போவே ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், மாமா நம்ம ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னா புது வீட்டுக்கு வாங்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜையும் வாஷிங் மிஷினும் ஒரே கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். ஓகேம்மா, உனக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் நம்ம வாங்கிக்கலாம், ஆனால் செட் ஆஃபாக வாங்கிக்கலாம், இப்போ வேண்டாம், புது வீட்டுக்கு வேணால் வாங்கிக்கலாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் அங்கே அந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கடையில் ஃபேன் பார்த்தோம். இந்த கடைக்கு வந்தோடனே எனக்கு ஏசி பார்த்தோன்னே ஏசி வாங்கணுன்ற மைண்ட் செட் வந்துருச்சு. அந்த ஏசி பார்த்தீங்கன்னா 1.5 டன் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா சொன்னாங்க. ஸோ அவ்வளோ காஸ்ட்டு நம்மக்கிட்ட இல்லை, நம்மக்கிட்ட கம்மியாக தான் காஸ்ட் இருந்தது. அதனால் இருக்கிற காசு எல்லாமே ஒன்ஸ்க்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நான் பிளான் பண்ணேன். அதனால பார்த்தீங்கன்னா சரி அதை ரேட் மட்டும் கேட்டு அப்புறம் வாஷிங் மிஷின்லாம் பார்த்தேன். அவங்க ஒரு கிளாத் காமிச்சாங்க. அந்த கிளாத்தில் இந்த ஃபேனு, அதாவது ஹாலுக்கு, நம்ம மேரேஜ் ஹாலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேனும் காமிச்சாங்க. ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேன்ஸும் காமிச்சாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் வேணும். நம்ம சப்போஸ் வீடு கட்டினா ஹால்ஸ் பெருசாக நம்ம போடுவோம் இல்லையா, அப்போ வேணால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை டிஸ்லைக் பண்ணிட்டேன். அப்புறம் டிஸ்லைக் பண்ணிட்டேன். சரி ஓகே, இந்த ஃபேன் நமக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேன் கொடுங்க அங்கிள்னு கேட்டேன். அந்த அங்கிள் காமிச்சாங்க. அன்பாக்ஸும் பண்ணி காமிச்சாங்க. இந்த மாதிரி ஃபிட் பண்ணணும், இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் ஃபிட் பண்ணுறதுல ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணிக்க வேண்டாம், ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றும் அவங்க எப்படி காட்டுறாங்களோன்றதுக்காக எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பார்த்ததுமே எனக்கு பார்த்தீங்கன்னா என் கண்ணை நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், என் கண்ணு குரு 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 குருன்னு அந்த வாஷிங் மிஷினில் தான் இருந்தது. ஏன்னா அந்த வாஷிங் மிஷின் வந்து என்னை எடுத்துகிட்டு போக மாட்டியா, என்னை எடுத்துகிட்டு போக மாட்டியான்னு என்னை கேட்டுச்சுங்க. அதுக்கிட்ட நான் கண் பார்வையிலே சொன்னேன், நீ வெயிட் பண்ணு, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்தில் உன்னை வந்து அலைக்கே நான் தூக்கிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து கொட்டேஷன்லாம் போட்டு முடிச்சு நம்ம ஃபேனும் வாங்கிட்டோம். அந்த ஃபேன் எந்த ஃபேன் வாங்கினோம் பார்த்தீங்கன்னா நான் கிராம்ப்டன் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கடையில் பார்த்தீங்கன்னா 5600 சொன்னாங்க. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 3600 சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னதுமே அவங்க வந்து கொஞ்சம் காஸ்ட்டு கம்மி பண்ணிட்டாங்க. 3.5க்குள்ளே 3.700 என்னவோ. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் யூஸ் பண்ணுற பெனாயிலாம் கொஞ்சம் தீர்ந்து போச்சு. அது எல்லாம் பெனாயில் 2 பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அந்த பாட்டிலோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 பாட்டில் 50 ரூபா. நான் தனியார் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நான் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் ஆஃபரில் 2 பாட்டில், ஏன்னா காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி, 50 ரூபா நான் சேவ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நம்ம ஃபேனை வந்து ஃபிட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக, நானே ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நான் எப்போ தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்மளே இந்த ஃபேனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மாட்டுவோம், அதாவது செட் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வச்சுட்டு இது பண்ணேன். எனக்கு ஹாப்பியாக இருந்தது. நான் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அந்த பொருளை என் கையாலே ஃபிக்ஸ் பண்ணுறேனே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறமா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒவ்வொன்றா எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா ஃபேனை நிற்க வைக்கிறதுக்கு உண்டான ஸ்டாண்டு, அதை கவர்லேருந்து வெளியே எடுத்துட்டேன். இப்போது அந்த கவர்லேருந்து கீழே வந்து ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ரவுண்டை வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சுத்தத்தில் கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. ஸ்டீலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப 2 இயர்ஸ் வந்து வாரண்டியும் கொடுத்துருந்தாங்க. ஃபேன் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிருந்தது எனக்கு. ஆனால் காற்று எப்படி வருதுன்னு தான் அங்கே வந்து நம்ம ஃபேன் வந்து ஆப்ரேட் பண்ணி பார்க்கல. இப்போ இனிமே தான் ஆப்ரேட் பண்ணி பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா நான் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இப்போ வந்து ஃபிட் பண்ணலான்னு சொல்லிட்டு நெட்டெல்லாம் கழட்டிட்டுருக்கேன். நெட்லாம் கழட்டிட்டு எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தேன். நான் நிறையா விஷயங்களெல்லாம் ஒரு சில ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலை செய்யும்போது பார்ப்பேன், எப்படி போடுறாங்க செய்கிறாங்க அப்படின்றதுல ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ஃபேனை ஃபிட் பண்ணும் போது நினச்சேன், கண்டிப்பாக நம்ம ஒரு சில இந்த எலக்ட்ரீஷியனுக்கெல்லாம் நம்ம வேற பேசுவோம், இவ்வளோ வாங்குறீங்க அவ்வளோ வாங்குறீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒர்க்கர்ஸ் கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட், அதாவது அவங்களோட சேலரியை வந்து குறைச்சி பேசாதீங்க. ஏன்னா அவங்க செய்கிற வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்மளுக்கு நல்லாவே புரியும். அதனால அவங்க கேட்குற காசு நீங்களே ஏதாச்சும் கம்மி பண்ணுங்கண்ணா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே கம்மி பண்ணுவாங்க. அதனால அவங்களோட சம்பளத்துக்கு அவங்களோட ஒர்க்குக்கு தகுந்த ஊதியத்தை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஃபைனலி சரி நான் வள வள நம்ம டிராஃபிக்கே வேற மாற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டை கீழெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு மேலேயும் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது திருகுறோம் திருகுறோம் ரொம்ப டைட்டாக இருந்தது. சரி அப்பயும் எப்படியாச்சும் ஒன்று திருகி நம்ம டைட் பண்ணி முடிச்சிட்டோம் ஃபைனலி. இப்போ அந்த நெட்டெல்லாம் நம்ம கழட்டினா தானே இந்த ஸ்டாண்ட் ரவுண்டாக இருக்குதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதனால் அந்த நெட்டெல்லாம் நான் கழட்டிட்டு இருந்தேன். நெட்டை கழட்டும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா சொன்னா, நல்லா திருகுறியே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தா. ஏன்டி இப்படி காமெடி பண்ணுற, எனக்கு கொஞ்சமாச்சும் தெரியுடி அப்படின்னு சொல்லி அவகிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். சரிம்மா அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த இதை வந்து நம்ம காற்று வரத்துக்கு உண்டான ஸ்டீல் ஒன்று இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சுற்றுது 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 சுற்றிக்கிட்டே இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ வேகமாக நான் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு 4 நெட்டுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த 4 நெட்டுமே ஃபைனலி ஃபினிஷ் பண்ணியாச்சு, நல்லா போட்டு விட்டோம். இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை மறுபடியும் இன்னொரு டைம் அதாவது டைட் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேன் போடும்போது சரியாக டைட் பண்ணல அப்படின்னா நம்ம இது பண்ணும்போது சீக்கிரமாக போயிடும் இல்லையா? அதுக்காக நான் வந்து டைட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலி அந்த விசிறியை பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா கத்தி ஞாபகம் தான் வந்தது. கத்தி அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணேன். அதை கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஈஸியாக அதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சுற்றி பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஃபைனலி இருக்கிறதுலையே டிஃபிகல்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை செட் பண்ணுறது தான். இதை செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்பாடான்னு ஆகிப்போச்சு. கீழே ஒன்று மாட்டினா மேலே ஒன்று வருது, ஆயப்பா அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
காலே விழுந்துருச்சு ஸ்பேனரு. கொஞ்சம் வலி இருந்தது. ஆனால் வலி இருந்தாலே நம்ம ஒரு பொருளை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? So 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 sweets dreams ட்ரீம்ஸுங்கிறத விட இந்த வீடியோ காற்று நல்லா வந்தது. நான் ஒரு விஷயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி காற்று வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.